Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் அறுபத்தி ஐந்தாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நான் உங்களை விசாரித்து நீர் பாய்ச்சுவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துறீங்க? Praise God, hallelujah. நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், அவர் உன்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று வேதம் வாசிக்க முடியும். விசாரிப்பற்ற நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களை பார்த்து ஆண்டவர் இன்றைக்கு இந்த வார்த்தைகளை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நான் உன்னை விசாரிப்பேன், நான் பூமியை விசாரிப்பேன். என்னுடைய தாட்டா தான், பூமியவே விசாரிக்கிறார் அப்படின்னா அவருடைய சொந்த ரத்தத்தினால் கழுவப்பட்ட என்னை மறந்து விடுவாரோ? இந்த பூமியையே இயேசு விசாரிப்பார் என்று சொன்னால் அவருடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்ட என்னை மறந்து விடுவாரோ? இந்த பூமியை அவர் விசாரிப்பது உண்மை என்று சொன்னால் அவரை அப்பா பிதாவை என்று கூப்பிடக்கூடிய அதிகாரத்தை கொடுத்த என்னை மறந்து விடுவாரோ? இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உங்களை மறந்து விடலாம். உங்களோடு ஐக்கியம் வைத்திருக்கிறவர்கள் பல சூழ்நிலைகளில் உங்களை வெறுத்து ஒதுக்கி தூக்கி எறிந்து விடலாம். ஆனால் இன்றைக்கு இயேசு உங்களுக்கு கொடுக்கிற நல்ல நற்செய்தியான வார்த்தை என்னவென்று சொன்னால், யார் உங்களை விசாரிக்கிறார்களோ இல்லையோ, நான் உங்களை விசாரிப்பேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? தேவ பிள்ளைகளே, நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. உங்களை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார்.
ஏதோ விசாரித்துட்டு சும்மா போறவர் அல்ல. வேதத்துல வாசிக்கிற அவர் நீதி நியாயங்களை விசாரிக்கிறவர். நீதி நியாயங்களை விசாரிக்கிறவர். எனக்கும் இந்த உலகத்துக்கும் பல நீதி நியாயங்கள் நடக்க வேண்டி இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கைக்கு, என்னுடைய சொத்து சம்பந்தமான காரியத்திற்கு, எனக்கு வர வேண்டிய உயர்வுக்கு அநேக நீதிகள் இன்னைக்கும் தாமதமாயிருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கை நீதி கிடைக்காமல் இன்றைக்கும் அநேகர் வேதனையிலும் கஷ்டங்களிலும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் நீதி நியாயங்களை விசாரிக்க போகிறேன். உங்க வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனைகளை, நீதி நியாயங்களை இயேசு விசாரிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். சங்கீதத்தில் இன்னொரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை விசாரிக்கிறார். ஓ பிரைஸ் காட். தீர்க்க தரிசனமான வார்த்தை. Praise God. யார் உங்க இருதயத்தை விசாரிக்கிறார்களோ இல்லையோ, நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு என்னுடைய இருதயத்தை விசாரிக்கிறவர். யாராவது நம்மளை வந்து நல்லா விசாரிக்க வந்தா, என்ன நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க, இந்த வார்த்தையோட நிறுத்திடுவாங்க. ஆனா நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதோட நிறுத்தி விடுவதல்ல, வெளிப்பிரகாரமான தோற்றத்தோடு நிறுத்தி விடுவதல்ல, என்னுடைய இருதயத்தை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார். Praise God, hallelujah. ஒருவேளை உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற அநேக பாடுகள், அநேக வேதனைகள், அநேக தோல்விகள், அநேக ஏமாற்றங்களை ஒருவேளை மற்றவர்கள் விசாரிப்பதற்கு இல்லாமல் இருக்கலாம். இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார், உங்கள் இருதயத்தை நான் விசாரிப்பேன் என்று இயேசு சொல்லுகிறார். Praise God. இந்த சத்தத்தை கேட்கிற அந்த டைம்ல உங்க இருதயத்தில் இருக்கிற அத்தனை ஏமாற்றங்கள், உங்கள் இருதயத்தில் இருக்கிற அத்தனை வேதனைகள், உங்க இருதயத்தில் வெளியில சொல்ல முடியாமல் இருக்கிற அத்தனை கட்டுக்களை நான் விசாரிப்பேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஓ, எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர் பூமியை விசாரிக்கிறவர், நீதி நியாயங்களை விசாரிக்கிறவர், என் இருதயத்தை விசாரிக்கிறவர். இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் விசாரிக்கும்படியா இயேசு கடந்து வருகிறார். இன்னொரு வார்த்தை சொல்லி இருக்கிறது, அவர் விசாரித்து என் சிறையிருப்பை திருப்புகிறார். Praise God. விசாரிச்சுட்டு அப்படி விட்டுட்டு போறவர் அல்ல, விசாரிச்சு அதற்குரிய சொல்யூஷனை ஏற்படுத்துகிறார், அதற்குரிய தீர்வை உண்டு பண்ணுகிறார். எரேமியால் அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் விசாரித்து என் சிறையிருப்பை திருப்புகிறார். சிறைப்பட்ட நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? சில பாவத்துல, சில சாபங்கள்ல, சில வியாதியில, கடன் பிரச்சனையில, சில போராட்டங்கள்ல, சில தடைகள்ல, ஒருவேளை சிறைப்பட்ட நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார், உன் சிறையிருப்பை நான் திருப்புவேன். நான் சொல்லுகிறேன், விசாரிக்கிறவர் உங்களை விசாரிக்க வந்திருக்கிறார். இன்றைக்கு அவர் உங்களை விசாரிக்கும் பொழுதே உங்கள் சிறையிருப்பு திருப்பப்படும். நீங்கள் எவைகளில் சிறைப்பட்டிருக்கிறீர்களோ, எது உங்களை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறதோ, எல்லா சிறையிலிருந்து இயேசு உங்களை விசாரித்து திருப்ப வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Praise God, ஆமென், ஹalleluya. நீங்கள் விசாரிப்பார் இல்லாத ஆட்கள் அல்ல. நீங்கள் விசாரிப்பற்ற சியோன் அல்ல. உங்களை விசாரிக்கிற ஒருவர் இருக்கிறார். உங்கள் நீதி நியாயங்களை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார். உங்கள் இருதயத்தை விசாரிக்கிற ஒருவர் இருக்கிறார். உங்களை விசாரித்து உங்கள் சிறையிருப்பை திருப்ப ஒருவர் இருக்கிறார். உங்களை விசாரித்து நீர் பாய்ச்ச ஒருவர் இருக்கிறார். ஓ பிரைஸ் காட். இதுதான்ப்பா கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை. விசாரிச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போயிட மாட்டாரு. எப்படி இருக்கீங்க, என்ன செய்றீங்க, ஒரு வார்த்தை கேட்டுட்டு விட்டுட்டு போயிட மாட்டாரு. விசாரித்து நீர் பாய்ச்சுகிறார். இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். வறண்ட நிலத்தை போல் இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? காய்ந்து போன நிலைமையில் மிகவும் வறட்சியோடு மிகவும் ஏமாற்றத்தோடு இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விசாரித்து உனக்கு நீர் பாய்ச்ச போகிறேன். உங்க பிள்ளைகளுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நான் சொல்லுகிறேன், உங்க பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் பாய்ச்ச போகிறார். உங்க கையின் பிரயாசத்திற்கு ஆண்டவர் நீர் பாய்ச்ச போகிறார். ஓ பிரைஸ் காட், ஹalleluya. வார்த்தையை கேட்கும் பொழுதே தேவனுடைய வல்லமை ஆங்காங்கு வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹalleluya. நான் சொல்லுகிறேன், உங்க கணவன், உங்க மனைவி, உங்க பிள்ளைகள், உங்கள் பெற்றோர்கள், உங்கள் ஃப்ரெண்டு, உங்களை சுற்றி இருக்கிறவங்க யார் உங்களை விசாரிக்கிறாங்களோ இல்லையோ, உங்களை விசாரித்து உங்களுக்கு நீர் பாய்ச்சும்படியாய் இயேசு உங்களை தேடி வருகிறார். நல்ல சமாரியனுடைய அனுபவம் தான். லேவியன் வந்தான், பார்த்தான், ஒரு பக்கமாய் விலகி போனான். ஆசாரியன் வந்தான், பார்த்தான், ஒரு பக்கமாய் விலகி போனான். லேவியனும் ஆசாரியனும் தான் காப்பாற்றுவதற்கு உரியவர்கள். ஆனால் அவர்களே கண்டு ஒரு பக்கமாய் விலகி போனார்கள். ஆனால் விசாரிக்கிற நல்ல சமாரியன் வந்து, வேதத்தில் வாசிக்கிறோம், கண்டு, அவர்களுக்கும் கண்டுன்னு தான் போட்டிருக்குது, அவர்கள் கண்டு விலகி போனார்கள். ஆனால் இவர் கண்டு மனதுருக ஆரம்பிக்கிறார். நமக்கு தெரியும், அவர் வந்தார், வந்து அவர்களை அரவணைத்தார், அவனை காயங்களுக்கு எண்ணெய் வார்த்தார், தூக்கி தம் வாகனத்தில் வைத்தார். ஏய் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை விசாரித்து நீர் பாய்ச்சுகிற இயேசு உங்கள் அருகாமையில் இருக்கிறார். ஹalleluya. நீர் பாய்ச்ச போகிறார். உங்களை விசாரிக்கிறதுடைய நோக்கமே உங்களுக்கு நீர் பாய்ச்சும்படியாக. ஓ பிரைஸ் காட், ஹalleluya. இந்த சத்தத்தை கேட்கும் பொழுது ஆவியிலே நிரம்பி நீங்கள் செபிக்க ஆரம்பிங்கள். நீங்கள் செபிக்க செபிக்க உங்க வாழ்க்கைக்கு கர்த்தர் இன்றைக்கு நீர் பாய்ச்ச போகிறார்.
எல்லாரும் கண்களை மூடி செபிங்க. Praise God, hallelujah. விசாரிக்கிறவர் உங்களை விசாரிக்கும்படியாய் விரும்புகிறார். இருதயத்தில் அநேக வேதனையோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களை விசாரிக்க இயேசு வந்திருக்கிறார். Praise God, hallelujah. உங்களை விசாரித்து, உங்கள் நீதி நியாயங்களை விசாரித்து உங்கள் சிறையிருப்பை திருப்ப போகிறார். உங்களை விசாரித்து உங்களுக்கு நீர் பாய்ச்ச போகிறார். Praise God, hallelujah. இந்த நாள்ல ஒரு நீர் பாய்ச்சுதல் உங்க வீட்டுல நடக்க போகிறது. ஆண்டவரே, எவைகளுக்கெல்லாம் என் ஜனங்கள் செபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவைகளிலெல்லாம் என் தேவன் விசாரித்து நீர் பாய்ச்சுவீராக. அவருடைய வறட்சி நீங்கட்டும், அவருடைய தாகம் நீங்கி போவதாக. ஜெபங்களை கேட்டு நீர் அவர்களை விசாரித்து நீர் பாய்ச்சி அவருடைய சிறையிருப்பை திருப்ப போகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கைகளில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. இந்த நாளை வெற்றியோடு ஆரம்பிங்க. காரணம், விசாரித்து நீர் பாய்ச்சுகிறவர் உங்கள் அருகாமையிலே இருக்கிறார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அநேகருடைய வாழ்க்கையை விசாரிச்சு ஆண்டவர் நீர் பாய்ச்சட்டும். Praise the Lord. God bless you.